11வது திருவிளையாடல் வளை வேல் செண்டு கொடுத்த திருவிளையாடல். இப்போ சுந்தரேச பெருமான் உக்ரகுமாரனுக்கு மணிமுடி சூட்டி சிம்மாசனத்திலே அமர வைத்து பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்கள். இப்போ மகனுக்கு பரிசு கொடுக்குறாங்க பெருமான். பரிசு கொடுக்கிற பொழுது வளை வேல் செண்டு இந்த 3 ஆயுதங்களை பரிசா கொடுக்குறாங்க. கொடுக்கிற பொழுது சொன்னாங்க, இனி வரக்கூடிய காலத்திலே ஒரு நாள் இந்திரன், மேருமலை, கடல் இவைகளெல்லாம் ஆணவத்தோடு போருக்கு வரும், உன்னிடத்திலே போர் செய்வதற்காக வரும். அப்போ அவங்களை வெற்றி பெறுவதற்காகவும் அவங்களுடைய வலிமை இழக்க செய்வதற்காகவும் உனக்கு இந்த ஆயுதங்களை யாம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வலை அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கொடுத்தார் சிவபெருமான். இந்த வலை ஆயுதத்தை கொடுத்து இந்திரன் போர் செய்ய வரும் பொழுது இந்திரனுடைய கிரீடத்திலே இந்த வலையை எறிகன்னு சொன்னார். ஞாபகம் வருதா? சாபம் ஞாபகம் வருதா? ரெண்டாவது திருவிளையாடல்ல பார்த்தோம், வெள்ளை யானைக்கு சாபம் தீர்த்த திருவிளையாடல். அப்போ நம்ம துர்வாச முனிவர் இந்திரனுக்கு, தேவேந்திரனுக்கு சாபம் கொடுத்தார். ஒரு பாண்டிய மன்னன் ஒருவனால் உன்னுடைய கிரீடம் பிளக்கப்படும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தார். அதுதான் அதோடைய தொடர்ச்சி தான் வருது. இப்போ இந்த திருவிளையாடல்ல சுந்தரேச பெருமான் கொடுக்கிற பொழுது வளை என்ற ஆயுதத்தை கொடுக்கிற பொழுது சொன்ன, இந்திரன் உன்னிடத்திலே போர் செய்ய வரும் பொழுது இதை அவனுடைய கிரீடத்தில் எறிக, அவனுடைய வலிமை இழந்து போகும் அப்படின்றது. அடுத்து வேல் அப்படின்ற ஆயுதத்தை கொடுக்கிறார். கடல் உன்னிடத்திலே போர் செய்ய வரும் பொழுது வேலாயுதத்தை விடுக. அடுத்து மேருமலை உன்னிடத்திலே போர் செய்ய வரும் பொழுது அது சுழன்று போகும்படியாக செண்டு கொடுத்த, செண்டு என்ற ஆயுதத்தை கொடுத்து வலை வேல் செண்டு என்று சொல்லக்கூடிய 3 ஆயுதத்தை கொடுத்து பரிசாக கொடுத்தார். அதுக்கப்புறம் ஒரு உயர்ந்த குடிப்பிறப்பிலே நல்ல ஒரு பெண்ணாக பார்த்து வடிவநங்கு என்று சொல்லக்கூடிய ஒரு பேருடைய பெண்ணை உக்கிரகுமார பாண்டியனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். நல்ல விழா எடுத்து சீரும் சிறப்புமாக நாட்டு மக்கள் எல்லாம் வாழ்த்தும்படியாக உக்கிரகுமாரனுக்கும் வடிவநங்கு என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கும் திருமணமானது சிறப்பாக நடைபெற்றது. தடாதகை பிராட்டியாரும் சுந்தரேச பெருமானும் சிறப்பாக திருமண சடங்குகளை எல்லாம் நடத்தி மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். இப்போ மகன் ஆட்சியிலே இருக்கிற, அவருடைய ஆட்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவங்க வந்த வேலை நிறைவாயிடுச்சு. அவங்க எதற்காக வந்தார்களோ வந்த வேலையானது நிறைவு பெற்றது. இப்போ தடாதகை பிராட்டியாரும் சுந்தரேச பெருமானும் கூட வந்த தேவ கணங்கள் அத்துணை பேரும் ஆலயத்துக்குள்ளே சென்று மறைந்தார்கள்.
அந்த பெருமான் கோயிலுக்குள்ள போய் சிவபெருமான் அந்த ஆலவாயுடையாருடைய உள்ள போய் மறைஞ்சிட்டார். அவங்க எந்த காரியத்துக்காக வந்தாங்களோ அந்த காரணம் முடிந்து விட்டது. முடிந்த உடனே அவங்க கோவிலுக்குள்ளே சென்று மறைந்து விட்டார்கள். இப்போ உக்கிரகுமாருடைய ஆட்சி தான். இதோடு இந்த வளை வேல் செண்டு கொடுத்த திருவிளையாடலானது நிறைவு பெற்றது. திருச்சிற்றம்பலம்.